இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. 118ஆம் சங்கீதம் 22 மற்றும் 23ஆம் வசனங்கள். பல வருடங்களாக செழித்து வளர்ந்திருந்த மரம் ஒன்று காட்டிலே இருந்தது. மிகுந்த ருசியுள்ள நல்ல கனிகளை அம்மரம் கொடுத்து வந்தது. பறவைகள், விலங்குகள், வழிப்போக்கர்கள் என அனைவரும் பசியார அது பழங்களை கொடுத்து வந்தது. ஆனால் ஒரு நாள் வீசிய பலத்த காற்றில் அம்மரம் வேரோடு சாய்ந்தது. அந்த வழியே சென்ற ஒருவரும் அதை தூக்கி நிறுத்த முன்வரவில்லை. பரிதாபத்தோடு அதை பார்த்துவிட்டு சென்று விட்டனர். அந்த மரமோ, நான் எவ்வளவோ கனிகளை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவியாகத்தானே இருந்தேன், எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டதே என மிகவும் வருத்தப்பட்டு கொண்டது. நாட்கள் உருண்டோடி வருடங்களாயின. மரம் மண்ணுக்குள் புதைந்து போனது. நாளடைவில் பூமியின் உஷ்ணம் மற்றும் அழுத்தத்தினால் அது நிலக்கரியாக மாறியது. ஒரு நாள் சாலை அமைப்பதற்காக ஆட்கள் வந்து தோண்டின போது நிலக்கரி இருப்பதை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். மேலும் தோண்டின போது மிகவும் கடினமான கல் போன்ற ஒரு பகுதியை கண்டு அதை வெட்டி எடுத்து சோதித்த போது அது விலை உயர்ந்த வைரம் என்று கண்டுபிடித்தனர். இறுதியில் சரியான அளவில் வெட்டப்பட்டு ஜொலிக்கிற வைரமாக மாறியது. ஆம், என கருமையானவர்களே, நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்ந்து மிகுந்த கனியை கொடுத்து வருகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அது நிமித்தம் உங்கள் குடும்பத்தினர், உற்றார் உறவினர்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளி தனிமைப்படுத்தலாம். இருப்பினும் எல்லா கஷ்டங்களையும் அவதூறான வார்த்தைகளையும் பொறுமையாய் சகித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண்ணீரோடு மறைந்திருந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்களை விலை உயர்ந்ததாக்கி உங்கள் குடும்பத்தாரையும் ரட்சிக்கும். ஒரு நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். சோர்ந்து போகாதிருங்கள், ஏனெனில் நீங்கள் விசேஷித்தவர்கள். வேதாகமத்தில் யோசேப்பினுடைய வாழ்க்கையும் இப்படித்தான் இருந்தது. ஆகாது என்று தள்ளிவிடப்பட்டவராக பாழும் கிணற்றில் தள்ளப்பட்டு கிடந்தார். துன்பங்களையும் துயரங்களையும் பொறுமையாய் சகித்தார். முடிவிலே ஜொலிக்கிற வைரத்தைப் போல விலையேற பெற்றவரானார். அவருடைய வாழ்க்கை பல ஆண்டுகள் கடந்தும் நம்மோடு பேசுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நான் மற்றவர்களுக்கு எத்தனையோ நன்மைகள் செய்கிறேன், ஆனால் என் வாழ்வில் எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, என்னை தூற்றுகிறவர்கள் தான் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களா?
சோர்ந்து போகாதிருங்கள், நீங்கள் விசேஷித்தவர்கள். நம்முடைய தேவன் மற்றவர்கள் உங்களை தூற்றிக்கொண்டே இருக்க அனுமதிக்க மாட்டார். ஒரு நாள் வரும், உங்களை தூற்றினவர்களே உங்களிடம் வரும்படி கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். தற்போது உங்களை தள்ளினவர்கள், நகைத்தவர்கள், அற்பமாய் எண்ணினவர்கள் எல்லாம் ஒரு நாள் உங்களை திரும்பி பார்த்து கர்த்தர் உங்களை மேன்மையாக வைத்ததை நினைத்து அவரை துதிப்பீர்கள். ஆம், கர்த்தருக்குள் வாழுகிற நாம் விசேஷித்தவர்கள். அவர் நமக்குள் இருப்பதால் அவருடைய குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்வில் தானாக வெளிப்படும். பிரச்சனைகள் மாறி பொன்னாக வைரமாக நாம் ஜொலிப்போம். அதை மற்றவர்கள் நிச்சயம் காண்பார்கள். ஏனெனில் நம் தலையை உயர்த்துபவர் நம் தேவன். அவரையே பற்றி கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தள்ளப்பட்ட நிலையிலே ஆண்டவரே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. எங்களை விசாரிப்பார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி ஆண்டவரே தனிமையிலே ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. இக்கட்டான சூழ்நிலையில் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒருபோது கைவிட மாட்டீர் ஆண்டவரே. அவர்களை ஜொலிக்க பண்ணுவீராக ராஜா. அவர்களுடைய தலையை தேவன் உயர்த்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.